ஓம் நமசிவாய நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் நம்ம முகத்தை காட்டாம வெறும் இமேஜை வச்சு பலன் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு முதல் முறையா உங்க முன்னாடி என்னுடைய முகத்தை காட்டியிருக்கேன். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பெரும் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா முகத்தை காட்டலனாலும் அந்த ஆதரவை என்னைக்குமே நீங்கள் குறைச்சதில்லை. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்தது மாதிரியே இனிமேலும் எனக்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்கள் முன்னாடி முகத்தை காட்டியிருக்கேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். மேஷராசி நண்பர்கள், எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் போராட்டங்களுக்கு குறைவு இருக்காது. உங்ககிட்ட தான் அதிகம் எதிர்பார்க்குறாங்க. குடும்பமாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் சமுதாயமாக இருந்தாலும் மேஷராசி நண்பர்கள் தோழிகள்கிட்ட தான் நிறைய எதிர்பார்ப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பை உங்களால் பூர்த்தி செய்ய முடியுமா, முடியுதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பூர்த்தி செய்றீங்க, கண்டிப்பா பூர்த்தி செய்யல. அது என்னங்க செய்றீங்க செய்யல? சமுதாயத்துக்கு உங்களை நம்பினவங்களுக்கு, சமுதாயத்துக்கு உங்களை நம்பினவங்களுக்கு, உங்கள்கிட்ட உதவின்னு கேட்டவங்களுக்கு எல்லாமே செய்றீங்க. ஆனா குடும்பத்துக்கு அவங்க கேட்டதையோ அவங்க ஆசைப்பட்டதையோ அவங்க எதிர்பார்க்கிற விஷயங்களையோ உங்களால செஞ்சு கொடுக்க முடியறதில்ல. சமுதாயத்துக்கு எல்லாம் செய்யற என் அன்பு மேஷராசி நண்பர்கள் தோழிகள், குடும்பத்துக்காக செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அங்க தான தர்மம் யோகி வேலையை நீங்க அதிகமா பார்ப்பீங்க. யாரோ ஒருத்தவங்க நல்லா இருக்கட்டும், என்னத்தை சம்பாரிச்சு கொண்டு போக போறோம், எல்லாருக்கும் கொடுப்போம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் புண்ணியங்களை நிறைய சேர்க்குறீங்க. அதனால கவலைப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. குடும்பத்துக்காக உழைச்சா நல்ல பேர் கிடைக்கும், ஊருக்காக உழைச்சா புண்ணியம் கிடைக்கும். அதனால என்னைக்கா இருந்தாலும் உங்களுடைய பெயர் வரலாற்றுல பொறிக்கப்படும். அதை பத்தி எல்லளவு கூட நீங்க சந்தேகப்படாதீங்க. உங்களுடைய குணத்தை என்னைக்குமே மாத்திக்காது ரொம்ப நல்லது. மேஷராசி அப்படின்னா அந்த ஒரு பெருந்தன்மை, கோபம் இருந்தாலும் குணம் இருக்கும், அவசரப்பட்டாலும் ஒரு நேர்மை இருக்கும். இந்த குணத்தை என்னைக்குமே மாத்திக்காதீங்க. கண்டிப்பா வரலாற்றுல உங்க பேர் பதிவாகும். உங்க வாழ்க்கையில எந்த காலமாக இருந்தாலும் சரி புகழ் அடைவீர்கள். இது மாதிரியான செயலை கண்டினியூவா நீங்க கவனிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா சரி. அப்படி 4 பேருக்கு உதவி செய்கிறோம், குடும்பத்துல திட்டு வாங்கினாலும் அவப்பெயர் வாங்கினாலும் குடும்பத்தை கவனிக்கலனாலும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறோமே, அது ஏதாவது நமக்கு பலன் கொடுக்குமா அப்படின்னா பலன் கொடுக்காது. நன்றி மறந்தவர்கள் நிறைய பேர் கூட இருப்பாங்க. உங்களை பார்த்தாலே உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய துன்பங்கள் இதெல்லாம் உங்க ஃபேஸில் தெரியாது. எப்பொழுதுமே அந்த கம்பீரம், அந்த தெளிவு, அந்த சந்தோஷம் இருக்கும். அதனால எனக்கு கஷ்டமா இருக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு யார்ட்டையாவது நீங்க சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. உனக்கு என்னப்பா சும்மா விளையாடுற. உதவி செஞ்சவங்க கூட இதை ஒரு சாக்கா நினைச்சிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ வலிக்கும் பாருங்க. அதனால யாரு நம்பினாலும் சரி, உங்களுக்கு உங்கள் தேவைக்கு உதவி செய்ய மாட்டார்கள். ஆனா உதவி செய்யலையே, நாம எவ்வளதோ செஞ்சிருக்கோம், நமக்கு செய்யறதுக்கு ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. யார் இருந்தாலும் இல்லாட்டியும் என் அன்பு மேஷராசி உறவுகளுக்கு இறைவனுடைய ஆசி பரிபூர்ணமா இருக்கு. நீங்கள்லாம் இந்த ஆண்டவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவருடைய அருள் இருக்கிறதுனால தான் யார் வந்தாலும் யார் போனாலும் எது நடந்தாலும் அந்த தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் விடாம உங்களுக்கு நடந்த சில கஷ்டமான காரியங்கள் அடுத்தவங்களுக்கு நடந்தது அப்படின்னா அதை ரொம்ப பெருசா பேசுவாங்க, ரொம்ப பதட்டத்துல பேசுவாங்க, ஆத்திரப்படுவாங்க, கோவப்படுவாங்க, வருத்தப்படுவாங்க, கதறுவாங்க. எவ்வளவு பெரிய கஷ்டமான காலகட்டமா இருந்தாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு நீங்க சொல்ற அந்த ஒரு வார்த்தையில 1000 அர்த்தங்கள் இருக்கும். அதனால எப்பொழுதுமே மனம் தளராத இருக்கிற நீங்க அதை அப்படியே கடைபிடிங்க. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த காலகட்டத்துல கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் இணைஞ்சிருக்காங்க. ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா குரு அப்படிங்கிறவர் சுப கிரகத்துக்கு தெய்வம், சுக்கிரன் அப்படிங்கிறவர் அசுரகுல தெய்வம் அப்படின்னு ஜோதிட விதிப்படி சொல்லுவாங்க. அப்ப ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல வந்து சேரும்போது இங்க மேஷ ராசிக்கு நீ நல்லது செய்வியா நான் நல்லது செய்வேனா, யார் அதிகமா செய்யறாங்கன்னு பார்ப்போமா? ஏன்னா எதிரிகள் எதிர் எதிர் துருவங்கள்ல இருக்கிற இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்திருக்கிறது யாருக்கு லாபம்? ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற பழமொழி கிராமத்துல உண்டு. எதிர் எதிர் கிரகம் ஒன்னா சேர்ந்ததுனால உங்களுக்கு தான் யோகம், அது உங்களுக்கு தான் அது கொண்டாட்டம். பல அமைப்புகள்ல பெரும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வரைக்கும் எவ்வளதோ முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சது 4 மாசமா இருந்தாலும் அதனுடைய தாக்கம் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிச்சிடும். அதனால அதிகபட்சம் இந்த ஒரு வருஷமா என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும். ஒரு குழப்பம் வந்திருக்கும். என்ன நடக்குது, நல்லா தானே போயிட்டு இருந்தது, ஏன் இப்படி திடீர்னு நோய் வந்தது, கடன் எப்படி இப்படி ஏறிச்சு, ஏன் இவ்வளவு செலவு வருது தேவையில்லாத செலவு? இப்ப எதுக்கு நம்ம வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சோம், எதுக்கு நம்ம இந்த இடம் கடன் வாங்கி வாங்கணும், எதுக்கு நம்ம இந்த தொழில முதலீடு போட்டோம்? ஏன்னா சில நேரத்துல இந்த கிரகங்கள் என்ன தெரியுமா செய்யும், அதனுடைய வேலையை செய்யறதுக்கு ஒவ்வொரு விதத்துலையும் ஒவ்வொரு கிரகம் இருக்கு, ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு கிரகம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு கடன் அதிகமாகணும், நிறைய செலவு வரணும் அப்படிங்கிறது இந்த ஏழரை சனியில விதி. உடனே என்ன செய்யும் இந்த கிரகங்கள், புத்திக்குரிய புதன் உங்களுக்கு எதிர் வீட்லயோ அல்லது நீச்ச வீட்லயோ போய் அமர்ந்துடும். உங்களை யோசிக்க விடாம தடுக்கிறது புதன் அமைப்பு. கடன் வாங்க விடுறது சனி குரு செவ்வாய் ராகு இவங்கெல்லாம் கடன் வாங்க விடுவாங்க. அடுத்தது அப்ப கடன் வாங்கும்போது என்ன செய்வீங்க? யோசிக்க மாட்டீங்க. அப்புறம் தானா ராகு என்ன தெரியுமா செய்வாரு, எப்ப ராமசாமி அங்க ஒரு மேஷராசிக்காரரு எங்கேயாவது பணம் கிடைக்குமா அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்காப்புல, ஒரு ஃபோன் பண்ணி என்கிட்ட இருக்குன்னு சொல்லு, அதான் உங்ககிட்ட இருக்க கடனை கொடுத்து வட்டி அதிகமாக சொல்லி பணத்தை சம்பாதிக்க வைப்பா அப்படின்னு அங்கே ராகு அந்த ராமசாமி கிட்ட சொல்ல, அந்த ராமசாமியோ குப்புசாமியோ நமக்கு ஃபோன் பண்ண, ஏப்பா இந்த மாதிரி 1 லட்ச ரூபா பணம் இருக்கு, ஏதோ கஷ்டம்னு சொன்னியே கேள்விப்பட்டேன், வேணா வந்து வாங்கிட்டு போயேன், ஏதோ இந்த நேரத்தில் என்னால் முடிஞ்ச உதவி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ராமசாமியோ குப்புசாமியோ. உடனே நாம சும்மா இருப்போமா? நம்மளுடைய தேவை இங்க மூளை வேலை செய்யாது, புத்தி நீச்சத்திலேயோ பகையிலையோ இருக்கு. அடுத்த நிமிஷம் அங்கே போய் நிற்போம். எங்க அந்த 1 ரூபா இருக்குன்னீங்களே, ஓ அதுவா, இந்தா எடுத்துக்க, இன்னும் ஏதாவது செலவு இருக்கா, ஏன்னா இன்னும் 2 ரூபா இருக்கு, அது இன்னொருத்தவங்க கேட்டுட்டு இருக்காங்க, ஏன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுற, அதனால உங்ககிட்ட கொடுத்து உதவலாமே, இந்த பணத்தை எடுத்துக்கிறியா அப்படின்னு சேர்த்து 2 லட்ச ரூபாய் வைப்பார். ஏதோ நல்ல மனுஷன் மாதிரி. இங்க என்னன்னா அவர் நல்ல மனசோ கெட்ட மனசோ முக்கியம். மேஷ ராசினாலே நியாயஸ்தர்கள், நேர்மையானவர்கள், சொன்ன வாக்க உயிர் போனாலும் காப்பாத்தியே ஆகணும் அப்படிங்கிற கொள்கை உடையவர்கள். இங்க அது வேலை செய்யும். அந்த நம்பிக்கையில உங்களுக்கு கொடுப்பாங்க. 1 லட்ச ரூபா வாங்க போன இடத்துல 3 லட்ச ரூபா, கண்ணா 2 லட்சத்திங்க ஆசையா, அது மட்டும் இல்ல 3 லட்சத்திங்க ஆசையா அப்படின்னு வரும்போது கஷ்டமான சூழ்நிலை, யாருக்கு தான் அந்த ஆசை இருக்காது. இப்படி போய் சிக்கிக்க கூடிய ஒரு காலகட்டம். என் அன்பு மேஷராசி நண்பர்களே, 2 லட்ச ரூபா தேவை இருக்கும், 1 லட்ச ரூபா கிடைக்குதேன்னு வாங்க போனா 3 லட்ச ரூபா கிடைக்கும். அப்போ 1 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கிடைச்சிருச்சு. அப்ப செலவுகள் இன்னும் அதிகமாகும், கடன் அதிகமாகும். இது எங்க தெரியுமா பாதிப்பு கிடைக்கும்? இந்த பாதிப்பு எங்க தெரியுமா தெரியும்? ஜென்ம சனி முடிஞ்சுதான் பாதிப்பு தெரியும். இப்ப நிறைய பேர் உங்களை கூப்பிட்டு கடன் கொடுப்பாங்க. ஏதாவது பேங்க்லலாம் அப்ளை பண்ணியிருந்தீங்க அல்லது ஏதோ ஒரு மேனேஜர் தெரியும் அவர்கிட்ட கேட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போ ஃபோன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி டென்ஷன் ஆகும், அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு இப்போ கால் பண்ணுவாங்க உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி லோன் கிடைக்குது, இது பெரிய விஷயம் இல்லை, வருஷ கணக்கில் நம்ம அலைஞ்சோம் கிடைக்கல, இன்னைக்கு அவங்களா ஃபோன் பண்ணுறாங்களே பயன்படுத்தி அப்படின்னு அது ஒரு பக்கம். அப்படியான காலகட்டத்தில் என் அன்பு மேஷராசி நண்பர்களே, இந்த சூழல்ல நீங்க சிக்கி இருக்கீங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமா ஒரு 3 விஷயத்தை செய்யுங்க. கடன் சுத்தமா இந்த காலகட்டத்தில் வாங்காதீங்க. அப்படியே சம்பாரிச்சு வச்ச காசு இருக்கு, கொஞ்சம் பவுன் எடுத்து வச்சிருக்கோம், கொஞ்சம் பேங்க்ல போட்டு வச்சிருக்கோம், கொஞ்சம் சேமிச்சு வச்சிருக்கோம் எதிரியாவது அப்படின்னா அந்த பணத்தை எடுத்து ஒரு இடம் வாங்குங்க. வீடு சரியில்லைன்னா அதை சரி பண்ணுங்க. இன்சூரன்ஸ் போடுங்க, உங்களுடைய ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வைங்க. அடுத்தது யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியது இருந்ததுன்னா அதை கொடுங்க. ஏதாவது ஆசைப்பட்டீங்க, வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு இது வரைக்கும் ஆசைப்பட்டு இருந்தீங்க, சூழ்நிலையால வாங்க முடியல அப்படின்னா சந்தோஷமா ஆசைப்பட்ட வண்டி வாகனத்தை வாங்கி ஓட்டுங்க. தொழில முதலீடு போடலாம் போடலாம்னு யோசிச்சுட்டு இருந்து போட முடியாத சூழ்நிலை இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் விரயச்சனி அதனுடைய வேலையை காட்டாம இருக்காது. சம்பாரிச்ச காசை நீங்க அப்படியே பத்திரமா வச்சிருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தேவையில்லாத செலவுகளை கொண்டு போய் விடுவார். இங்க கொஞ்சம் மதிய பயன்படுத்தி சுப விரய செலவுகளா நம்ம மாத்திட்டோம். ஏதோ சுபகாரியங்கள் நடக்க வேண்டி இருந்தது, அது பணம் இல்லாம தள்ளி போயிட்டது அப்படின்னா கொஞ்சம் கடன் வாங்கி சுபகாரியங்களை நடத்துங்க. இன்னொரு 2.5 வருஷத்துக்கு அப்படி செலவாளியா, அப்படி கடனாளியா, அப்படி குடும்ப பொறுப்பு இல்லாத மாதிரி விதி கிட்ட காட்டிக்குங்க. உங்களுடைய சூழ்நிலைய சொல்லி புரிய வச்சிருங்க. எனக்கு நடக்கிறது 7.5, அதனால சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாம போகலாம் இந்த 2.5 வருஷத்துலயோ 5 வருஷம் மன்னிச்சுக்குங்க, கண்டிப்பா என் சூழ்நிலை மாறும், அன்னைக்கு உங்களுடைய பிரச்சனையை நான் கண்டிப்பா முடிப்பேன் அப்படின்னு சொல்லி வச்சிடுறது நல்லது. அப்ப இந்த காலகட்டத்துல முதலீடு போடுறதுல, கடன் வாங்குறதுல, செலவு பண்றதுல சிந்திச்சு சுப விரய செலவுகளா மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சுப விரய செலவுகள் ஜென்ம சனியிலேயோ பாத சனியிலேயோ உங்களுக்கு பயனுள்ளதா மாறும். ஒரு நகை எடுத்து வைக்கலாம். இப்ப நகை எடுத்து வச்சீங்க அப்படின்னா இன்னும் 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷத்தெல்லாம் 3 மடங்கா மாறும். ஏன்னா இன்னைக்கு 1 லட்சம் போகுதோ அடுத்து 1.5 லட்சம் போறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. 2 லட்சம் கூட போகும் இன்னும் 5 வருஷத்துல. அப்ப பாத சனியில மிகப்பெரிய உதவி செய்யும். விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற அந்த புரிதல் உங்கள்கிட்ட இந்த காலகட்டத்தில் இருக்கணும். என் அன்பு மேஷராசி நண்பர்களே, தோழிகளே, யாருக்கு வேணாலும் நீங்க உதவி செய்யலாம். ஆனா உங்களுக்கு உங்கள் கையே உதவி, தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிறது மாதிரி உங்கள் கையே உங்களுக்கு உதவி. உங்களுக்கு கஷ்ட காலம்னா கூட நம்ப மாட்டாங்க. அதனால நீங்க தான் உங்க வாழ்க்கைய பார்த்துக்கணும். எது செய்றீங்களோ இல்லையோ, இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இறங்கிடுங்க. இந்த காலகட்டத்துல இறங்கித்தான் ஆகணும். இது வரைக்கும் எல்லாம் எனக்கு தெரியும், கடவுள் அருள் பரிபூர்ணமா இருக்கு, ஆண்டவன் பார்த்துப்பான், நம்ம கும்பிட்ட சாமி கைவிடாது, குலதெய்வங்கள் கைவிடாது அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தாலும் அந்த விதி அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஏழரை சனியோட குணத்தை காட்டாம இருக்கவே இருக்காது. நம்ம விதிப்படி அல்லது சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி அல்லது கர்மாப்படி பெருசா சின்னதாங்கிறது அடுத்த விஷயம். ஆனா கண்டிப்பா காட்டும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உதவியா இருக்க போறது, துணையா இருக்க போறது, உங்க வாழ்க்கையே ப்ரொடெக்ட் பண்றது, பாதுகாக்கிறது எதுன்னா கடவுள், இந்த ஆன்மீகம். இந்த 3 விஷயங்கள் முடிஞ்சா செய்யுங்க. இந்த காலகட்டத்துல என்ன செய்யணும்? தினமும் ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய பூஜை அறைக்கு போங்க. காலையில குளிச்சுட்டு ஒரு அலுவலகத்துக்கு போனாலும் சரி, தொழிலுக்கு போனாலும் சரி, வீட்டிலே இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் பூஜை அறையில போய் ஒரு தீபத்தை ஏத்தி விநாயகர், குலதெய்வம், முருகன், ஈஸ்வரன் அல்லது உங்க இஷ்ட தெய்வம் இதெல்லாம் வணங்கிட்டு இந்த நாள் இனிய நாளா இருக்கட்டும், இது வரைக்கும் என்ன நல்லதோ கெட்டதோ இன்பமோ துன்பமோ இந்த இடத்து வரைக்கும் கொண்டு வந்தது உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப நன்றி, நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு மட்டும் வேண்டிட்டு வந்துருங்க. டெய்லியும் முடிஞ்சா ஒரு 5 நிமிஷம் பூஜை அறையில். வாரத்துக்கு ஒரு முறை பக்கத்துல இருக்கிற கோவில், அம்மன் கோவிலோ முருகன் கோவிலோ அல்லது சிவன் கோவிலோ, மாசத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடியலையா 3 மாசத்துக்கு ஒரு முறை போய் பொங்கல் வச்சு படைச்சிட்டு வாங்க. அப்பவும் முடியலையா, வெளியூர்ல இருக்கீங்க வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை பொங்க வச்சு ஏதாவது ஒரு காவு கொடுத்து வணங்கிட்டு வாங்க. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. நம்முடைய இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் மிக முக்கிய காரணம் குலதெய்வம் தான். இதை செய்யுங்க. அடுத்தது வாரத்துக்கு ஒரு முறை, மாசத்துக்கு ஒரு முறை பெரிய கோவில் இருக்கும். தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட ஸ்தலங்கள் இருக்கு. ஆறுபடை வீடுகள், திருவண்ணாமலை, கும்பகோணத்துல ஏகப்பட்ட நவக்கிரக கோவில்கள் இருக்கு, ராமேஸ்வரம், மதுரை மீனாட்சி, இப்படி பெரிய பெரிய கோவில்கள், அம்மன் கோவிலா இருக்கலாம், சிவன் கோவிலா இருக்கலாம், விஷ்ணு கோவிலா இருக்கலாம், நவக்கிரகங்களுக்கு கோவிலா இருக்கலாம். இப்படி வருஷத்துக்கு ஒரு முறை ஏதாவது உங்கள் ராசிப்படி இருக்கிற தெய்வங்களை போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நீங்க வருவீங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கிற தெய்வங்கள் அதெல்லாம். தினமும் ஒரு 10 ரூபா எடுத்து வைங்க, தினமும் ஒரு 50 ரூபா எடுத்து வைங்க கடவுளை பார்க்கறதுக்காகவே. வருஷத்துக்கு ஒரு முறையாவது இது மாதிரி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க குடும்பத்துல எப்படி மகிழ்ச்சியை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ, அது எல்லாமே அந்த தெய்வங்கள் பார்த்துக்கொள்ளும். இந்த 3 முக்கியமான விஷயங்கள். சரி, உழைக்கவே தேவையில்லையா, இதை மட்டுமே பார்க்கலாமா? அப்படி சொல்ல வரல. உழைப்பும் ஆன்மீகமும் 2 கண்கள் மாதிரி. உங்களுக்கு ஒரு கண்ணு இருந்தா போதுமா? போதும்னா ஓகே. அப்போ ஒரு கண்ணு இருந்தா அதுக்கு பேர் என்ன? குருடு. அப்போ ஆன்மீகமும் உழைப்பும் 2 கண்கள் மாதிரி. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயரலாம். எந்த அளவுக்கு ஆன்மீக வழியில நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய சந்ததி நிம்மதியா இருக்கும். அதிகபட்சம் உங்களுடைய சந்ததிகளுக்கு விட்டு கொடுத்துட்டு போற ஒரே விஷயம் இந்த புண்ணியங்களா தான் இருக்கும். பணம் காசு அப்படிங்கிறத விட இந்த தெய்வங்களுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது ஒரு சின்ன விளம்பரம். எத்தனையோ பொருட்களை வாங்கி பயன்படுத்திருப்பீங்க. பூஜை பொருட்களோ, உணவுப் பொருட்களோ, ஹெல்த் சம்பந்தப்பட்ட பொருட்களோ இப்படி வாங்கி பயன்படுத்திருக்கலாம். அது இன்னைக்கு நிறைய பணத்துக்காகவும் விளம்பரத்துக்காகவும் நிறைய கலப்படம், கெமிக்கல் கலந்த பொருட்கள் வந்துட்டு இருக்கு. யாருமே உடலை பத்தி கவனிக்கிறது இல்லை, பாரம்பரியத்தையும் நம்ம மறந்துட்டோம். அப்ப அதெல்லாம் சரி பண்ற அளவுக்கு இவங்க goodbaby பாரம்பரியமான கலப்படம் இல்லாத தானியங்களையும் மூலிகைகளையும் வச்சு நிறைய பொருட்கள் தயாரிச்சிருக்காங்க. எல்லா கேட்டகரியிலையும் இருக்கு. பூஜை, உணவு, ஹெல்த்து, வெயிட்டை குறைக்கணுமா, வெயிட்டை ஏற்றணுமா, அடுத்தது செக்கில் ஆட்டின எண்ணெய்கள், பசுமாட்டு நெய், ஏபிசி மால்ட்டு, தானியங்கள், மில்லட்ஸ் எல்லாம் வச்சு நிறைய தயாரிச்சிருக்காங்க. குறிப்பா பூஜை பொருட்களை பத்தி சொல்லணும். நாமெல்லாம் கடமைக்கு ஒரு நெய்யை வாங்கிட்டு வந்து கடையில விளக்கேத்துறோம், சூடம், சாம்பிராணி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து செய்யறோம். ஆனா உண்மையா அதுல ஃபோக்கஸ் பண்ணி தான் வாங்கி நம்ம பூஜை பண்றோமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. எந்த அளவுக்கு நம்ம அலட்சியமா பூஜைகளை செய்யறோமோ இறைவனும் நம்மளுடைய பூஜைக்கு பலனை கொடுக்கறது கொஞ்சம் அலட்சியமா இருப்பார். அதனால தரமான கலப்படம் இல்லாத சுத்தமான பூஜை பொருட்களை பயன்படுத்துங்க. 100% உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி அருகில் இருக்கிற கடை அது யாராவது தெரிஞ்சவங்க செய்கிறாங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு யாருமே தெரியல அப்படின்னா இந்த goodbaby நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. 9043688626 இந்த நம்பரை கனெக்ட் பண்ணி எல்லா விதமான பொருட்களும் இருக்கு. பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, அகர்பத்தி போல பஞ்சதீப எண்ணெய்கள், இப்படி பல பூஜை பொருட்களும் தரமானதா இருக்கு, வாங்கிக்கிங்க. ஓகே நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் கடைசியா சொல்லி முடிச்சுக்கிறேன். வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா தேடல்கள் இருக்கணும். எந்த வயசாக இருந்தாலும் பரவாயில்ல. 80 வயசு ஆயிடுச்சு, இனிமே என்ன நான் தேடி பண்ண போறேன் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ரொம்ப வருத்தம். 80 வயசுல சாதிக்கிற அத்தனை ஆத்மாக்களும் நிம்மதியா கடைசி காலகட்டத்தை முடிப்பாங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கும் இருக்கு. 6 வயசா இருந்தாலும் 60 வயசா இருந்தாலும் 80 வயசா இருந்தாலும் தேடல் தான் நம்ம வாழ்க்கையில நம்மளை உயர்த்தும். அந்த தேடலை எப்ப நீங்க ஆரம்பிக்கிறீங்களோ, தேடி தேடி எப்ப உங்களுக்கான தேவைகளையும் உங்களுக்கான திறமைகளையும் உங்களுக்கான வேலையையும் தொழிலையும் உங்களுக்கான வெற்றியையும் கண்டுபிடிக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் சாதனையாளர்களாக வருவீங்க. எல்லா புகழும் உங்களுக்கு. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.